பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள் ஆண்டவரே. இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுவீராக ஆண்டவரே, என்னை மறைத்துக் கொள்வீராக. எங்களுக்கு இது ஆசீர்வாதமாக நாங்கள் முத்திரை போட்டு எடுத்துக்கொண்டு போகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். தயவு செய்து உட்காருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிறார். கர்த்தர் நமக்கு அநேக கிருபைகளை செய்த தேவன் இந்த நாளிலும் நம்மளை கைவிடாதபடி நம்மளை வழிநடத்தி இந்த பத்தாவது மாதத்துல ஒரு வாக்குத்தத்தத்தோடு நம்மளை வழிநடத்த போகிறார். ஆமென், அல்லேலூயா. நிறைய நிறைய நேரங்களை நம்ம கடந்து வந்தோம். கடந்த ஒன்பது மாதங்கள் கர்த்தர் அநேக நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்து எத்தனை நேரங்களில நம்முடைய வீடுகளில கண்ணீர்கள், கவலைகள், கஷ்டங்கள், பலவிதமான துன்பங்கள் நேரிட்ட போதிலும் பிசாசு உள்ள நுழைந்து உடைக்கணும்னு நினைத்த போதும் கர்த்தர் கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா. அவர் கிருபை நம்மளை தாங்கினது ஆண்டவரே, அவர் கிருபை நம்மளை தாங்கினது. இந்த நாளில நம்ம எடுத்துக்கொண்ட வசனங்களை நம்ம வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் பல வசனங்களை நான் தேடினாலும் இந்த வசனம் என்னை அதிகமாய் பேசிக்கொண்டே இருந்தது. நேற்று முழுவதும் முந்தா நேற்று முழுவதும் பேசிக்கொண்டே இருந்ததுனால எனக்கு வேற வசனத்தை தாண்டி போகவே முடியல. ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமாக நான் இதை எடுத்துக்கொண்டேன். இருபத்தி ஏழாவது அதிகாரம் ரெண்டா ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோத்தாம் தன் வழிகளிலே வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கின நேராக்கினதுனாலே பலப்பட்டான். ஆமென். யோத்தாம் தன்னுடைய வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதுனாலே பலப்பட்டான். யோத்தாமுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னாவது வசனத்துல ராஜா வாய்கிற போது இருபத்தி ஐந்து வயதா இருந்தது. பதினாறு வருஷம் அவர் ஆண்டிருக்கிறார். அதே மாதிரி அந்த கடைசி வசனத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாவது வசனத்தில் அவர் ராஜாவாகிற போது இருபத்தி ஐந்து வயதா இருந்தது. பதினாறு வருஷம் எருசலேமிலே அரசாண்டார். இவருடைய அப்பா பார்த்தீங்கன்னா உசியா ராஜாவும் கர்த்தருக்கு பயந்து ஒரு காலகட்டத்தில் வரைக்கும் நடந்தார். சில இடங்களில் அவர் தவறு செய்தாலும் உசியா உசியா அந்த அந்த இடங்களை தாண்டி அங்க போட்டுக்குது பாருங்க, அந்த இடங்களை தாண்டி இவரு செம்மையானதை கர்த்தருக்கு செய்தார் என்று போட்டிருக்குது. உசியாவுடைய மகன் தான் யோத்தாம். இந்த யோத்தாம் ராஜா இரண்டாவது வசனத்துல அவன் தன் தகப்பனாகிய உசியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆனாலும் அவனை போல கர்த்தரின் ஆலயத்துக்குள்ள பிரவேசியாதிருந்தான். ஜனங்கள் இன்னும் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். சோ இந்த இடத்துல யோத்தாம் ராஜா இருபத்தைந்து வயதுல அவரு ராஜாவை ஆகிறதுக்கும் பதினாறு வருஷங்கள் அவர் வந்து அரசாளுவதற்கும் அவர் செஞ்ச ஒரே ஒரு சிம்பிளான காரியம் என்னன்னாக்கா, தன் வழிகளை தன் வழிகளை என்று சொல்லும் போது அதை நம்ம படிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் சொல்லுவேன், இந்த பத்தாவது மாதத்துல என்னுடைய வழிகளை நான் கர்த்தருக்கு தான் நான் கொடுப்பேன்.
தன் வழிகளை அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது தன் வழியை பத்தி அவர் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருந்தார். நம்மளுக்கு ஏதோ பத்தாவது மாசம் தொடங்கிருச்சு, நான் எப்படியாவது வாழ்ந்துப்பேன், நான் என்னதான் பண்ணிப்பேன், எதனா ஒண்ணு கிடைக்கும், எந்த வழி கிடைக்குதோ அந்த வழியில போக வேண்டியதா, போற போக்குல போயிட்டே இருக்கலாம் சொல்ற மாதிரி கிடையாது. ஆனா அவருக்கு தெரியும், இருபத்தைந்து வயதுல அவரு ராஜாவாகிற போது அவர் செய்த ஒரு பெரிய காரியம்னா தன் வழிகளை. அவர் தன் வழிகளை சொல்லும் போதே அந்த இடத்துல அவருக்கு அவருக்கு முன்னாக நின்னது கர்த்தர். அந்த அந்த அங்க போட்டுக்கிற கர்த்தருக்கு முன்பாக தான். சோ தன் வழிகளை யார்ட்டனா கொடுக்கணும், யாருடைய கைடன்ஸ் கிடைக்கணும், யார்ட்டனா நம்ம பேசணும் அப்படின்னு அவர் மனுஷனை பார்க்கல. தன் வழிகளை அவர் தன் வழியை, நம்ம எல்லாருக்குமே நான் சொல்றேன், நம்மளுடைய வழி எப்படி இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில நம்ம யோசிப்போம். நம்முடைய வழிகளை இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு வழியும் கர்த்தர்கிட்ட கொடுப்போம். அதன் தான் நான் இங்க பாக்குறேன். தன் வழிகளை எல்லாவற்றையும் தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக, தன் தேவனாகிய, அந்த ரெண்டு வார்த்தையை எடுத்துக்கோங்க. தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக, மனுஷனுக்கு முன்பாக போல தன்னுடைய வழிகளை நல்லா யோசிக்கலாம். மனுஷனுக்கு முன்பாக அவன் போயிருந்தானாக்கா அவன் ஜெயிச்சிருக்கவே முடியாது. பதினாறு வருஷங்கள் அவன் அந்த அரசாளும் போது அந்த ஒரு பெரிய சக்சஸை பார்த்திருக்கவே முடியாது. யோதா யோதாமுக்கு தன்னை பற்றி ஒரு பெரிய அக்கறை இருந்தது. அவனுடைய வாழ்க்கைய, தன்னுடைய வழியை குறித்து ஒரு பெரிய அக்கறை. இன்னைக்கு காலையில கர்த்தர் நமக்கு சொல்லித்தர காரியம் என்னன்னாக்கா, உன் வழியை பத்தி உனக்கு அக்கறை இருக்கட்டும். தன் வழியை குறித்து ஒரு அக்கறை இருந்தது. சோ அவங்க எப்படி போறாங்க, இவங்க எப்படி போறாங்கிறதோட, ஆண்டவரே என் வழி உமக்கு முன்பாக எப்படி இருக்குது, இந்த மாதத்துல என் வழி எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்துல என் வழியை பத்தி எனக்கு அக்கறை வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் வழியை பத்தி எனக்கு அக்கறை வேணும். நான் எந்த வழியில போறேன் இன்னைக்கு போயிட்டு நம்ம யோசிக்க கூடாது, நான் அந்த வழியில போலாமா இந்த வழியில. ஆண்டவரே என் வழி எனக்கு தெரியல ஆண்டவரே, என் வழியை பத்தி நான் யோசிக்கிறேன். தன் வழிகளை அங்க போட்டிருக்கும் போது தன்னை பத்தி எவ்வளவு ஒரு அக்கறை பாருங்க ஒரு ராஜாவுக்கு. நான் தான் ராஜா இல்ல, நான் எப்படி வேணா வாழலாம் இல்ல, அப்படி இல்லவே இல்லை. அவர் அவர் செய்தது எல்லாமே தன் வழிகளை கர்த்தருக்கு முன்பாக, அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான். கர்த்தருக்கு முன்பாக நேராக்குறாரு. கர்த்தர் சொல்லி கர்த்தர்ட்ட கேட்கிற தன் வழிகளை கர்த்தருக்கு முன்பாக அவன் அக்கறையோடு தன் வழிகளை கர்த்தருக்கு முன்பாக கொடுக்கிறார். தன் வழி என்று சொல்லும் போது தனக்கு ஒரு கீழ்ப்படுதலின் ஆவிய பார்க்கிறோம். தன் வழி, தன் வழியை நம்ம யார்கிட்ட கொடுக்கணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு நான் போனனாக்கா என் வழியை கர்த்தர் பார்த்துப்பார். ஆமென். அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு? அவருடைய வார்த்தை எனக்கு கிரியை செஞ்சுட்டே இருக்குதா? சில நேரத்துல கர்த்தர் பேசுவார் பாருங்க, அந்த வார்த்தை நம்ம எங்க போனாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், எங்க போனாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும் அந்த வார்த்தைகள். சோ இந்த நேரங்களிலெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஐயோ இதை கர்த்தர் எனக்கு உணர்த்திட்டு இருக்கிறாரு, இந்த வழி எனக்கு காட்டுறாரு, இந்த வழி எனக்கு காட்டுறாரு. அந்த ஆவியானுடைய வழிகள் நமக்கு அதிகமா தேவைப்படுகிறது. அதே மாதிரி கர்த்தர் மட்டுமே எனக்கு வழி காட்ட முடியும் என்ற ஒரு உறுதி அவருக்குள்ள இருந்தது. அதனால்தான் தன் வழிகளை கர்த்தருக்கு நேராக அவன் பலப்படுத்தினான். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மட்டும்தான் என் வழி தெரியும். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், இந்த பத்தாவது மாதத்துல கர்த்தருக்கு மட்டும்தான் என் வழி தெரியும்? இந்த அஷூரன்ஸ், இந்த உறுதி நமக்கு வேணும். கர்த்தருக்கு மட்டும்தான் என் வழி தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. மனுஷனை நம்பி எத்தையுமே நம்ம செய்ய முடியாது. சோ அதனால கர்த்தருக்கு முன்பாக அவர் என்ன பண்றாரு? கீழ்ப்படிந்து தன்னுடைய வழியை நேராக்கி கொடுக்கிறார். நேராக்குறார். நேராக்கி, ஆண்டவரே நீர் எங்க வழியை நேராக்கி, அவர் கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினான். அந்த நேராக்குறதுன்னு சொல்லும் போது கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். ஆனா நான் சொல்றேன், இந்த பத்தாவது மாசத்துல என் வழியை கர்த்தர் நேராக்குவார். கர்த்தர்ட்ட கீழ்ப்படிந்து நான் கொடுக்கும் போது, என்னுடைய வழிகளை கர்த்தர் நேராக்கும் போது ஆண்டவர் அப்பா சூப்பரா செஞ்சுக்கிட்டு போவார். என் வழியை நான் கர்த்தர் கூட நான் நேராக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அதனால தான் கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினால் தான் அவன் பலப்பட்டான். பலப்ப ராஜா, ஒரு ராஜா, நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது ஒரு ராஜாக்கு முன்பாக. ஆனா அந்த ராஜாவே தன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினானா. நாம் ஏன் அதாவது அதாவது கடவுளி கடவுளின் பலத்தை சார்ந்து இருக்க வேண்டும். அது அது தேவையா? ஏன் கர்த்தருடைய பலத்தை நம்ம சார்ந்து இருக்க வேண்டும்? ஒரு கேள்வி போடலாம், எதுக்கு எனக்கு தேவை இந்த கர்த்தருடைய பலன்? எனக்கு தேவையா? கடவுளுடைய பலத்திற்கும் மனுஷனுடைய பலத்திற்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஆமென், நிறைய வித்தியாசம் இருக்குது. மனுஷனுடைய பலத்தை நம்ம சார்ந்து வாழ்றோம்னாக்கா முதலாவது நம்மளுடைய வாழ்க்கையில வர்றது என்ன தெரியுமா? மனுஷனுடைய பலத்தை நம்ம சார்ந்து வாழ்றோம்னாக்கா முதலாவது நமக்கு வர்றது ஒரு பெரிய சந்தேகம். சந்தேகத்தோடு தான் நம்ம மனுஷங்கிட்ட நம்மளுடைய வழியை கொடுப்போம். சந்தேகத்தோடு தான் நம்மளுடைய வாழ்க்கையை கொடுப்போம். ரெண்டாவது பாருங்க, அந்த மனுஷங்கிட்ட நம்மள நம்ம நம்ம மனுஷனுடைய பலத்தை நம்பி வாழும் போது நம்மளுக்கு அங்க வெயிட்டிங் பீரியட் இருக்கும். நீ வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். அவங்க எப்போ சொல்லுவாங்க, அவங்க எப்போ செய்வாங்க, அவங்க எப்போ வழியை காட்டுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒண்ணுமே தெரியாது. அதனால்தான் ஒரு ராஜா என்ன பண்றாரு, தன் வழிகளை கர்த்தருக்கு நேராக பலப்படுத்தினான். இந்த காலை நேரத்துல நம்முடைய எண்ணங்கள் அப்படியே ஷார்ப்பா இங்க அங்க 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 இங்க அங்க அப்படியே பாஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும் இந்த மாதத்துல? நான் சொல்றேன், கர்த்தருக்கு நேராக தான் நம்ம நம்மளுடைய வழிகளை பலப்படுத்தணும். மனுஷனுக்கு நேராக நம்ம நம்மள நம்மளுடைய வழிகளை கொடுக்கும் போது முதலாவது ஏற்படுகிறது சந்தேகம், ரெண்டாவது ஏற்படுறது வெயிட்டிங் பீரியட், மூணாவது பார்த்தீங்கன்னா நம்பிக்கையே இருக்காது. செய்வாங்களா, செய்ய மாட்டாங்களா, செய்வாங்களா, செய்ய மாட்டாங்களா, இது மாதிரி பத்து தடவை சொல்லிக்கிட்டே இருப்போம். நல்லா நினைச்சுக்கோங்க, இந்த பத்தாவது மாசம் கடந்த ஒன்பது மாதங்களில நான் நம்பி போன வழிகள் எல்லாம் என்னை ஏமாத்துச்சு. ஆனா கர்த்தரை நான் நம்பி, ஆண்டவரே என் வழியை உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்க, இந்த இடத்துல தன் வழிகளை தன் வழிகளை சொல்லும் போது மனுஷனுடைய வழியை நம்ம நம்பி இருக்கும் போது அந்த நம்பிக்கையே இருக்காது. நாலாவது பாத்தீங்கன்னா, மனுஷனுடைய பலத்தை நம்ம நம்பி இருக்கும் போது ஏமாற்றப்படுவோம்.
ஆமென். ஏமாற்றப்படுவோம் கண்டிப்பா. நான் சொல்றேன், அது நடக்குமா நடக்காதா? ஐயோயோ, அவங்கள நம்பி நான் விட்டுட்டேனே, அவங்கள நம்பிதான் எல்லாமே போச்சு. அவங்க பேச்சை நான் கேட்டேன், அவங்களுடைய வழியை நான் நம்பினேன், அவங்க போற வழியில நான் போனேன், ஏமாந்து போனேன். இது தேவை கிடையாது. அதனாலதான் ஒரு ராஜா தன் வழிகளை யாருக்கு கொடுக்கிறாரு? யாருக்கு கொடுக்கிறாரு? கர்த்தருக்கு கொடுங்க, கர்த்தருக்கு முன்பாக கொடுங்க. ஏன் வழி கர்த்தருக்கு முன்பாக தான் இருக்கணும். ஐந்தாவது காரியம் பாத்தீங்கன்னா, மனுஷனை நம்பி நம்முடைய நம்முடைய வழிகளை கொடுக்கும் போது கைவிடப்படுவோம், கைவிடப்படுவோம். நம்மளுக்கே தெரியாது, ஐயோ என்ன திடீர்னு ஆளே காணோம், வீட்டை போய் போன் அடிச்சா கூட எடுக்க மாட்டாங்களே, இப்படின்லாம் வார்த்தைகள் வரும். நான் சொன்னேன், நான் சொல்றேன், இந்த பத்தாவது மாதத்துல மனுஷனை நம்பி உங்க வழிகளை கொடுக்காதீங்க. யோத்தாம் கொடுத்த மாதிரி தன் வழிகளை கர்த்தருக்கு நேராக அவன் நேராக்கினான். அவன் பலப்பட்டான், பலப்பட்டான் கர்த்தருக்கு நேராக. சோ கர்த்தருடைய பலன் நமக்கு தேவையா? ஆமா, தேவை. சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் எடுத்துக்கொண்டீர்களானால், சங்கீதம் அதுல ரொம்ப அழகா தாவீது ராஜா சொல்லுவாரு. அத ரொம்ப ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த அதிகாரமே ஒரு ரொம்ப ஒரு பலப்படுத்துகிற அதிகாரமா இருக்கும். என் பலனாகிய கர்த்தாவே, கர்த்தரை அவர் எப்படி கூப்பிடுறாரு? என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். இன்னைக்கு காலையில நம்ம சொல்லலாமா, ஆண்டவரே என் பலனாகிய கர்த்தாவே நான் உங்களை அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன். ஏன்னா எனக்கு வழியை காட்டுறவர் அவர்தான், எனக்கு வழியை காட்டுறவர் அவர் தான். எல்லாரும் உறுதியா எடுத்துட்டு போங்க. இந்த இன்னைக்கு உங்க இருதயத்தின் பலகையில எழுதி கொள்ளுங்க, இந்த வழிதான் ஆண்டவரே எனக்கு வேணும், இந்த வழியை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, என் பலனாகிய கர்த்தர். நம்ம அவர் பாருங்க, யோத்தாம் பலப்பட்டான், பலப்பட்டான் நம்ம பார்க்கிறோம். அவன் தன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு நேராக்கினாலே பலப்பட்டான். சோ என்னுடைய பலன் எங்க இருந்து வருகிறதுனாக்கா கர்த்தர் என்னுடைய பலனாகிய கர்த்தாவே. இந்த அதிகாரத்தை நம்ம அப்படியே நம்ம வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த வசனம் ஒன்று பார்க்கலாம். ஏசாயா பன்னிரெண்டாவது அதிகாரம், ஏசாயா பன்னிரெண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே என் ரட்சிப்புமானவர். அங்க என்ன சொல்றாரு? அவர் என்னுடைய பலனா இருக்கிறதுனால நான் நம்பிக்கையாக இருப்பேன், பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். எத்தனை பேரு இன்னைக்கு நம்ம காலையில இந்த காலையில நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு கொடுத்துட்டு போறோமோ, பயப்படாமல் இருப்போம், நம்பிக்கையா இருப்போம். ஆமென். பயப்படவே வேணாம் எதுக்குமே. அவருடைய வழியில எல்லாம் அப்படியே இடிஞ்சு போற மாதிரி இருக்கும், எல்லாமே நம்ம மேலதான் வந்து விழுற மாதிரி இருக்கும், எல்லாமே ஏமாந்து தான் போவாங்க.
ஆமென். அதை நம்ம கண்டிப்பா பார்ப்போம். எல்லாரும் ஏமாந்து ஓடுவாங்க. நான் சொல்றேன், உறுதியா எடுத்துக்கங்க. அந்த சொல்றாரு ஏசாயால சொல்றாரு பாருங்க, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், யெகோவா என்னுடைய பலனா இருப்பார். அல்லேலூயா. யெகோவா என்னுடைய பலனா இருப்பார். அதனால உம்மில் அன்பு கூறுவேன். அதனால தான் சங்கீதத்தை அவர் சொல்றாரு, நான் உம்மில் அன்பு கூறுவேன் ஆண்டவரே, உம்மில் அன்பு கூறுவேன். அந்த பதினெட்டாவது அதிகாரத்தை நம்ம திருப்பி பார்க்கலாம். எப்படிலாம் அவர் அன்பு கூறு அன்பு கூறுகிறதுனால கர்த்தர் அவர் எப்படியெல்லாம் பார்க்கிறார், சில காரியங்கள் அங்க இருக்குது, நம்ம பார்க்கலாம். என் பலனாகிய கர்த்தாவே, எல்லாரும் சொல்றோமா? நம்மளை பலப்படுத்திக்கிறவர் யாரு? என் பலனாகிய கர்த்தாவே. கர்த்தருக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாரு? என் பலனாகிய கர்த்தாவே. ஆமென். என் பலனாகிய கர்த்தாவே சொல்லிட்டு அங்க சொல்றாரு பாருங்க, கர்த்தர் வந்து எனக்கு எப்படி இருப்பாரா? கண்மலையா இருப்பாரு. ஏமாத்துவாரா? இல்ல. கர்த்தர் எனக்கு கண்மலையா இருப்பாரு, எனக்கு கோட்டையா இருப்பாரு, என் ரட்சகருமா இருப்பாரு, என் தேவனுமா இருப்பாரு, நான் நம்பி இருக்கிற என் துருகமா இருப்பாரு, என் கேடகமா இருப்பாரு, என் ரட்சணிய கொம்பா இருப்பாரு, என்னை உயர்ந்த அடைக்கலமா இருப்பார். ஆமென். இத்தனை பலன் கிடைக்குதுங்க நம்ம அவரை நம்பும் போது, நம்முடைய வழியை அவருக்குள்ள கொடுக்கும் போது. யோத்தாம் சொல்றாரு, எனக்கு நீங்க தான் கேடகம். தாவீது சொல்றாரு, என்னுடைய ரட்சகம் நீங்க தான் ஆண்டவரே, என்னுடைய கேடகம் நீங்க தான், என்னுடைய என்னுடைய கோட்டை நீங்க தான், என்னுடைய துருகம் நீங்க தான். மொத்தமா அவள்தான். நம்மள சுத்திலுமே ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு வேலி அடைச்சு கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கரத்துல நம்முடைய வழிகளை கொடுக்கும் போது அவர் வழி நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. சாத்தான் எவ்வளோனா ஒரு சந்துல ஒரு கேப்ல பூந்து உங்களை அப்படியே நோகடிக்கணும், உங்களை ஒன்னா இல்லாம ஆக்கணும் தான் சாத்தானுடைய நோக்கமா இருக்கும். ஆனா இந்த பத்தாவது மாசத்துல என் பலனாகிய கர்த்தரை நான் கூப்பிடுவேன். அதனால யோதாம் சொல்றாரு, இருபத்தி ஐந்தாவது வயசுல அவர் ராஜாவாகி பதினாறு வருஷங்க அரசாளுகிறார்னாக்கா அந்த பலனாகிய கர்த்தரை அவரு தன்னுடைய கேடகமாக வைத்துக் கொண்டார். ஹல்லேலூயா. வைத்துக் கொண்டார். அந்த ஐந்து வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா அப்படியே துதிக்கிறாரு. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. ஆனாலும் எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். ஏன்னா அவருக்கு தெரியும், தாவீதுக்கு தெரியும், என் பலனாகிய கர்த்தர் அவர்தான். யோதாம், தாவீது ராஜா, உசியா ராஜா, அநேகர் வேதத்துல சொல்ற ஒரு வாக்கியம் என்னன்னாக்கா, அவர் தான் என்னுடைய பலனாக இருந்தார். ஆமென். அவர் தான் என்னுடைய பலனாக இருந்தார். இருபத்தி எட்டாவது அதிகாரம், சங்கீதம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல அழகா சொல்றாரு, கர்த்தர் என் பலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். ஹல்லேலூயா.
எப்படி சொல்றாரு? கர்த்தர் என் பலனும் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் யாரை நம்பி இருக்கிறது? அவரை தான் நம்பி இருக்கும். இன்னைக்கு காலையில் நம்ம எல்லாரும் சொல்றோம், என் இருதயம் அவரையே நம்பி இருக்கும். ஆமே, என் இருதயம் அவரையே நம்பி இருக்கும். சோர்ந்து போகவே போகாதீங்க, பிசாசுக்கு இடமே கொடுக்காதீங்க. ஆண்டவரே நீங்க தான் என் பலன். ஆமென், நீங்க தான் என் பலன். அதாவது நம்ம ஒரு காரியத்தை போட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அவ்வளவுதான், தலை வலிக்கும், மண்டை வலிக்கும், அப்படியே தலை சுத்தம், மைக்காழ்ச்சி விடுற மாதிரி இருக்கும். தேவையே கிடையாது. என் பலனாகிய கர்த்தர் எனக்கு வரும்போது பதினெட்டாவது அதிகார சங்கீதத்துல சொல்லும்போது, அவர் என் கேடகம், என் ரட்சகர். இங்க சொல்லு, நான் நம்பி இருக்கிறேன், கர்த்தர் என் பலன், என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரையே நம்பி இருக்கிறது. அல்லேலூயா. என் இருதயம் அவரையே நம்பி இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் அந்த பலனை கர்த்தர் கொடுக்கிறார்? இந்த பலனை யாருக்கு? எல்லாருக்கும் கொடுத்துருவாரா? இல்லையே. எவ்வளவு பெரிய இந்த பலன், ஒரு ஒரு பலன் நமக்கு கிடைக்குதுனாக்கா அந்த பலன் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கிறாரு? எடுத்துக்கொள்வோம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரத்துல ரொம்ப அழகா இருக்குது, யாருக்கெல்லாம் அவரு அந்த பலத்தை கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அந்த பலன் வந்து நமக்கு ரொம்ப தேவை. ஆனா சும்மாலாம் அவர் அந்த பலத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட மாட்டார். ஏசாயா நாற்பத்தி நாற்பதாவது அதிகாரம் அஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, யாருக்கு? ஆமா, நீங்க வந்து கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது, துயரப்படும் போது, சோர்வா இருக்கும் போது யார் பலன் தராரு? நம்மளாம் பாருங்க அப்படியே மூழ்கிட மாட்டோம். ஏன்னா உடனே வந்துருவாரு அவரு. என் பலனாகிய கர்த்தாவே கூப்பிடும் போது உடனே வந்துருவாரு. சந்தேகம் வரும்போது வந்துருவாரு. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்னென்னமோ யோசிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நேரத்துல எல்லாம் வந்துருவாரு. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதே மாதிரி முப்பத்தி ஓராவது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. சோ நம்ம வந்து கர்த்தருக்கு நம்மளுடைய வீக்னஸ்ல, நம்மளுடைய நம்மளுடைய குழப்பங்களில, நம்மளுடைய வேண்டாத காரியங்களெல்லாம் யாருக்கு காத்திருக்கணுமா? கர்த்தருக்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருங்க. ஆண்டவரே எனக்கு புரியல, எனக்கு என்ன செய்யணும் தெரியல, நான் என்ன பண்ணணும் தெரியல, ஆனா நான் உங்களுக்கு காத்திருக்கிறேன். நீங்க எனக்கு பதில் சொல்ற வரைக்கும் நான் உட்காந்துக்கிட்டே இருப்பேன் ஆண்டவரே, நீங்க வாங்க ஆண்டவரே. அவரை ஏன் நம்பி இருக்கும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அழித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. சட்டைகளை அழித்து எழும்புவோம். ஆமென். சட்டைகளை அடித்து நம்ம நம்ம பறந்து போயிட்டே இருப்போங்க ஜனங்களுக்கு முன்பாக. இவங்களுக்கு எப்படி இந்த பலன் வருது? நான் காலையில வந்து கத்துறேன் பாருங்க, எப்படி காலையில எழுந்திரிச்சு வந்து இவ்வளவு கத்தி கத்தி பேசினா, என் பலனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் பலனாகிய கர்த்தர் அவர் நம்ம கூட இருக்கிறார். அவர்கள்லாம் எப்படி எழும்புவாங்களா? செட்டைகளை அடித்து கழுகுகளை போல. கழுகு பறக்கும் போது அப்பா எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் கர்த்தர் நம்மளை பறக்க செய்வார். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். எவ்வளவு ஒரு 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 நம்மளுக்கு ஒரு பலனா இல்லை இந்த வசனத்தை வாசிக்கும் போதே. ஆண்டவரே நாங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களா புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து கழுகுகளை போல பறந்து அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும்.
சோர்வே வராது. நான் சும்மா நடக்கிறது இல்ல, வாழ்க்கையில நடக்கிறோம் பாருங்க, அநேக காரியங்களை குறித்து நடக்கிறோம் பாருங்க, அநேக கவலைகளை குறித்து நாம சோர்ந்து போகவே மாட்டோம். ஏன்னா அந்த டைமுக்கு டைமுக்கு கர்த்தர் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, ஆனா கொடுப்பாரு. ஆண்டவரே எனக்கு இந்த தேவை இருக்குது, ஆனா கொடுப்பாரு. ஏன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். நம்ம காத்திருக்கிறனால புது பலன் அடைவோம். இயேசு கிறிஸ்து ஒருவேளை ஆண்டவரே எனக்கு பலனே இல்லை, நான் சிலுவை தூக்க முடியாது சொல்லியிருந்தா என்ன கதியா இருக்கும்? கர்த்தர் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துக்கு பலனை தந்து, நீ ஏறு, நான் பாத்துக்கிறேன், நீ ஏறு, சிலுவையில ஏறு, உன்னை காரி துப்புனா கூட பரவாயில்ல, நீ ஏறு, நீ சிலுவை வரைக்கும் நீ போகும்போது நான் உனக்கு பலனை தந்து உன்னை உயிர் தெழும்ப வைப்பேன்னு சொல்லி பிதாவானவர் அவரை உயிர் தெழும்ப வைக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பவுல் சொல்லுகிறார் கடைசியாக பிலிப்பியர் நாலு பதிமூணுல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். இந்த வசனத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால முடியலையா, நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இப்ப யோத்தாம், இப்ப தெரியுதா யோத்தாம் எப்படி இருந்திருப்பாரு? பதினாறு வருஷங்கள் ராஜாவாக இருந்தார். நான் சொல்றேன், கர்த்தருக்கு காத்திருங்க. இந்த இந்த பத்தாவது மாசத்துல ஆண்டவரே என் வழியை உமக்கு கொடுக்கிற ஆண்டவரே, என் வழியை உமக்கு முன்பாக நேராக்குகிறேன் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தி, எல்லாரும் சொல்லலாமா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஆமா, யோத்தாம் பலப்பட்டான். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, யோத்தாம் கர்த்தருக்கு நேராக தன்னுடைய வழிகளை நேராக்கினதுனாலே பலப்பட்டான். அதே பலன் எங்களுக்கு தேவை ராஜா, அதே பலன் எங்களுக்கு தேவை. நாங்க இந்த பத்தாவது மாதத்துல கழுகுகளை போல செட்டைகளை அடித்து நாங்கள் பறந்து ஆண்டவரே, நாங்கள் ஓடினாலும் இளைப்படையாதபடி எங்களை காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறீர் ஐயா. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் ஃபுல்லா எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.